பெண்ணாக பிறப்பதே என்ன பெரும் பாவமா? இன்று நேற்று என்று சொல்ல முடியாத வகையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டே செல்வது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அண்ணா நகர் இளம் பிஞ்சு குழந்தை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி, ஊத்தங்கரை 8ஆம் வகுப்பு மாணவி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோவில் ஏறிய வட மாநில இளம் பெண் என்று தொடர்ந்து கொண்டே போகும் நெஞ்சை பதற வைக்கும் பாலியல் குற்றங்கள் என்னதான் ஆனது தமிழகத்திற்கு, என்னதான் ஆனது தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு என்ற கேள்வியை எழுப்புகிறது. மதுவின் பிடியில் தன்னிலை மறந்த மனித மிருகங்கள் தான் காரணம். இந்த மிருகங்கள் தன் தாய், தங்கை, மகள், மனைவி இது போன்ற உறவுகளை எப்படித்தான் போற்றுவார்கள் என்று தெரியவில்லை. இதில் வேதனையின் உச்சம் என்னவென்றால், வேலியே பயிரை மேய்ந்தது போல் மாணவ மாணவியர்களுக்கு எதிரான குற்றங்கள் பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்களாலும் பாதுகாப்பு தேடி சரணடைந்த பெண்களுக்கு காவலர்களாலும் நடக்கிறது என்பதுதான். இந்த நிகழ்வுகளில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு தைரியமும் துணிச்சலும் எங்கிருந்து வருகிறது? அதிகாரமிக்க கட்சிகளின் பின்புலம் என்று சொல்லலாமா? இல்லை அதிகார வர்க்கத்தை அனுசரித்து செல்லும் காவல்துறையின் செயல்பாடு என்று சொல்லலாமா? இத்தகைய பாலியல் வழக்குகளில் கைது ஆகும் குற்றவாளிகளில் பெரும்பாலோர் குற்ற பின்னணி உடையவர்கள் என்று அறியும் பொழுது காவல்துறையின் தொடர் கண்காணிப்பு இந்த குற்றவாளிகளுக்கு இல்லையோ என்ற ஐயம் ஏற்படாமல் இல்லை. மாதராய் பிறப்பதற்கு பெரும் மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்ற நிலை மாறி மாதராய் பிறப்பது பெரும் பாவமோ என்ற நிலை ஏற்பட்டுள்ளது தமிழகத்தில். முதல்வர் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை இன்னும் துரிதப்படுத்த வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து எப்படிப்பட்ட பின்புலம் இருந்தாலும் சட்டத்தின் பிடியில் நிறுத்தி கடுமையான தண்டனைகளை வாங்கித் தர வேண்டும் முதல்வர் அவர்கள் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த அனைத்து வகை குற்றங்களுக்கும், குறிப்பாக பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு ஊற்றுக்கண்ணாய் விளங்கும் மது வணிகம், போதை கலாச்சாரம் இவற்றை முடிவுக்கு கொண்டு வர முதல்வர் அவர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.